தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்யும் பட்ஜெட்டில் மக்களை கவரும் வகையில் கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். தமிழ்நாடு அரசு சார்பில் பொது பட்ஜெட்டும் வேளாண் பட்ஜெட்டும் எப்போது தாக்கல் செய்யப்படுகிறது? முழு விவரங்களை பகிரலாம். சிவராமன், வணக்கம். தமிழ்நாடு அரசு சார்பில் பொது பட்ஜெட்டும் வேளாண் பட்ஜெட்டும் எப்போது தாக்கல் செய்யப்படுகிறது? விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். இந்த ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவையின் முதல் கூட்டமானது கடந்த மாதம் 6ஆம் தேதி கவர்னர் உரையுடன் தொடங்கியது. ஆனால் RN Ravi அவர்கள் முதலில் தேசிய கீதம் பாடாததை சுட்டிக்காட்டி தனது உரையை வாசிக்காமல் புறக்கணித்து சென்றார். அப்படி இருந்தாலுமே கூட சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தமிழில் வாசித்த கவர்னர் உரை அவை குறிப்பில் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து 11ஆம் தேதி வரை கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதமும் முதலமைச்சரின் பதில் உரையும் இடம்பெற்றது. அத்துடன் தேதி குறிப்பிடாமல் தமிழ்நாடு சட்டப்பேரவை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் வரக்கூடிய 10ஆம் தேதி பார்த்தோமேனால் தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதில் தமிழ்நாடு பட்ஜெட் தொடர்பாகவும் முக்கிய முடிவுகள் தொடர்பாகவும் ஆலோசனை நடைபெற இருக்கிறது. இதில் பார்த்தோமேனால் பிப்ரவரி 3வது வாரம் அல்லது மார்ச் முதல் வாரத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் பொது பட்ஜெட்டும் அதற்கு அடுத்த நாள் வேளாண் பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. பொது பட்ஜெட்டில் தமிழ்நாட்டு பெண்களை கவரக்கூடிய வகையிலும் அதே போன்று இளைஞர்கள், பெண்கள், அதே போன்று மாணவர்களை கவரக்கூடிய வகையிலும் புதிய அறிவிப்புகள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று திமுக தனது தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டிருந்த 500க்கும் மேற்பட்ட திட்டங்களில் இன்னும் ஒரு சில திட்டங்கள் செயல்படுத்தப்படாமல் இருக்கிறது. அதாவது மின்சாரத்திற்கு மாதந்தோறும் கணக்கீடு, அதே போன்று சிலிண்டருக்கு பார்த்தோமேனால் 100 ரூபாய் ரத்து, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களும் செயல்படுத்தப்பட வேண்டியிருக்கிறது. இது குறித்தும் ஆலோசனை நடப்பதாக தெரிய வருகிறது. முக்கியமாக தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் துவங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது தொடர்பான, அதாவது இளைஞர்கள் தமிழக வெற்றி கழகம் பக்கம் செல்ல முடியாத வகையில் திமுகவிற்கு வாக்களிக்கக்கூடிய வகையிலும் இந்த பட்ஜெட்டில் முக்கிய அறிவிப்புகள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலை மனதில் வைத்து திமுக புதிய திட்டங்களை அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் தேர்தலுக்கு முன்பு கடைசியாக தாக்கல் செய்யப்படும் முழு பட்ஜெட் இதுதான். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்யப்படும் என்பதால் தற்போதைய பட்ஜெட்டில் மக்களை கவரும் வகையில் கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் வெளியாகுமா?
அதாவது தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் மட்டுமே இருக்கிறது. சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அடுத்த வருடம் பிப்ரவரி மார்ச் மாதத்தில் எல்லாம் தமிழகத்தை பொறுத்தவரை தேர்தல் ஆண்டு என்று சொல்ல வேண்டும். தேர்தல் ஜுரம் அனைத்து பகுதிகளிலும் பற்றிக்கொள்ளும். இதனால் புதிய திட்டங்களோ அல்லது புதிய அறிவிப்புகளோ வெளியிட முடியாது. அப்படியே அறிவித்தாலுமே கூட அதை செயல்படுத்துவதற்கு போதிய கால அவகாசமும் இருக்காது. தற்பொழுதைய சூழ்நிலையில் மகளிர் உரிமை தொகை 1000-இலிருந்து 1500ஆக உயர்த்தப்படுமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் பெண்களை கவரக்கூடிய வகையில் தான் இந்த திட்டங்கள் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தமிழ் புதல்வன், புதுமை பெண் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு மாதந்தோறும் 1000 வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் அவர்களுக்கும் இந்த உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதே போன்று பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் இந்த பட்ஜெட்டில் வெளியாகும் எனவும் தற்பொழுது எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலுக்கு முன்பு கடைசியாக தாக்கல் செய்யப்படும் முழு பட்ஜெட் இதுதான். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. தற்போதைய பட்ஜெட்டில் மக்களை கவரக்கூடிய வகையில் கவர்ச்சிகரமான பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகும் எனவும் தற்பொழுது தெரிய வருகிறது. அதே போன்று இலவச அரசு பஸ் பயண திட்டம் தற்பொழுது பார்த்தோமேனால் மகளிர் விடியல் பயணம் மற்றும் அதே போன்று நீல நிற பேருந்துகள் உள்ளிட்டவை இயக்கப்பட்டு வருகிறது. இளஞ்சிவப்பு நிறத்தில் அந்த பஸ்கள் மட்டுமல்லாது மற்ற அனைத்து பேருந்துகளிலுமே இந்த மகளிர் சிறப்பு பேருந்து பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையில் புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று பெண்களை கவரக்கூடிய வகையில் தான் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்வது பார்த்தோமெனால் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கு தற்பொழுது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். தற்பொழுது பட்ஜெட் தயாரிக்கக்கூடிய அந்த பணிகள் தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய நிதி அமைச்சகத்தில் தற்பொழுது மும்முரமாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. எந்த ஒரு அறிவிப்பு குறித்தும் வெளியே கசியாத வண்ணம் தற்பொழுது அந்த திட்டங்கள் தீட்டப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அமைச்சரவையில் ஒப்புதல் பெற்றதற்கு பின்பு தமிழ்நாடு பட்ஜெட் எப்பொழுது தாக்கல் செய்யப்படும் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது இன்னும் ஒரு அடுத்த வார வாக்கில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.